அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, கடந்த வகுப்பிலே நாம் தொழுகையுடைய ருக்குன்கள் அர்கானு ஸலா என்ற பாடத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே அந்த ருக்குன்களில் ஒன்றை விட்டுவிட்டால் அல்லது மறந்து விட்டால் அதனுடைய சட்டம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு மனிதர் தக்பீரத்துல் இஹ்ராமை விட்டுவிட்டால் அவருடைய தொழுகை செல்லுபடியாக மாட்டாது. ஏனென்றால் அவர் தொழுகையிலே இன்னும் நுழையவில்லை என்பதாகத்தான் கருதப்படும். அது அல்லாத ஒரு ருக்னை வேண்டுமென்றே விட்டுவிட்டால் அவருடைய தொழுகை பாத்திலாகிவிடும். மறதியாக விட்டுவிட்டால் அதனுடைய நிலை என்ன என்பதை பார்ப்போம். உதாரணமாக ஒரு மனிதன் தொழுகையிலே ஒரு ருக்னை விட்டுவிட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு செல்வதற்கு முன்னால் நினைவுக்கு வந்துவிட்டதென்றால் அந்த விடுபட்ட செய்தியை செய்ய செயலை செய்வதற்காக மீண்டு வந்து அந்த செயலை செய்துவிட்டு தொழுகையை முழுமைப்படுத்தி மறதிக்காக சஜதா சஹு செய்ய வேண்டும். உதாரணமாக ஒரு மனிதர் ருக்குவை விட்டுவிட்டார். அவர் சுஜூதிலே இருக்கின்ற போது ருக்குவை விட்டுவிட்டேன் என்று ஞாபகம் வருகிறது. அல்லது இரண்டாவது ரக்காத்திலே சூறாக்களை ஓதிக்கொண்டிருக்கின்ற போது ருக்குவை விட்டுவிட்டேன் என்று ஞாபகம் வருகிறது. இவ்வாறான நிலை ஏற்பட்டால் சுஜூதிலே இருக்கும்போது ருக்குவை விட்டுவிட்டேன் என்று ஞாபகம் வந்தால் அவர் உடனடியாக சுஜூதை விட்டுவிட்டு ருக்குவுக்கு மீண்டு வர வேண்டும். இரண்டாவது ரக்காத்திலே சூரா ஓதிக்கொண்டிருக்கும் போது முதலாவது ரக்காத்திலே ருக்குவை விட்டுவிட்டேன் என்று நினைவுக்கு வந்தால் அவர் சூறாவை விட்டுவிட்டு ருக்குவுக்கு மீண்டு வர வேண்டும். அவ்வாறு ருக்குவை செய்துவிட்டு தொழுகையை முழுமைப்படுத்திவிட்டு மறதிக்காக சஜதா சஹு செய்ய வேண்டும். இது ஒரு நிலை. இரண்டாவது நிலை, ஒரு மனிதர் தொழுகையிலே விட்டுவிட்ட ஒன்றை இரண்டாவது ரக்காத்திலே தான் அவருக்கு நினைவுக்கு வருகிறது என்றால் முதலாவது ரக்காத் செல்லுபடி செல்லுபடியற்றதாக கருதப்பட்டு அவருக்கு அதுதான் முதலாவது ரக்காத்தாக கருதப்பட்டு தொழுகையை முழுமைப்படுத்தி மறதிக்காக சஜதா சஹு செய்வார். உதாரணமாக ஒரு மனிதர் முதலாவது ரக்காத்திலே ருக்குவை விட்டுவிட்டார், ருக்குவை மறந்து விட்டார். இரண்டாவது ரக்காத்திலே ருக்கு செய்கின்ற போதுதான் அவருக்கு ருக்குவை விட்டது என்ற அந்த மறதி நினைவுக்கு வருகிறது. இவ்வாறு வருகின்ற போது அவருடைய முதலாவது ரக்காத் செல்லுபடுகின்றதாக கருதப்பட்டு இந்த இரண்டாவது ரக்காத்திலே அந்த ருக்குவிலே நினைவுக்கு வருகின்றதல்லவா, அதுதான் அவருடைய முதலாவது ரக்காத்தாக கருதப்பட்டு தொழுகையை முழுமைப்படுத்தி மறதிக்காக சஜதா சஹுவை செய்வார்.
மூன்றாவது நிலை, ஒரு மனிதர் ஒரு ருக்குனை விட்டு விட்டார், ஆனால் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் தான் அவருக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த விடுபட்ட செய்தி, விடுபட்ட அந்த செயல் கடைசி ரக்காத்திலே இறுக்கமாக இருந்தால் அவர் மீண்டு சென்று அந்த செயலை செய்துவிட்டு அதற்கு பின்னால் உள்ளவைகளை முழுமைப்படுத்திவிட்டு மறதிக்காக சஜதா சஹு செய்ய வேண்டும். அந்த விடுபட்ட செயல், மறந்த செயல் என்பது கடைசி ரக்காத் அல்லாமல் அதற்கு முன்னரான ரக்காத்துகளிலே இருக்கும் என்றால் அவர் முழுமையாக ஒரு ரக்காத்துகளை தொழுதுவிட்டு மறதிக்காக சஜதா சஹு செய்ய வேண்டும். இது அவர் நினைவுக்கு வருகின்ற அந்த நேரம் நீண்ட நேரம் இல்லாமல் இருக்க வேண்டும். அல்லது அவருடைய உது முறிந்து விட்டதென்றால், அதற்கு பின்னால் அவர் உது முறிந்து விட்டதென்றால் அவர் அந்த தொழுகையை மீட்டித் தொழ வேண்டும் என்பதுதான் இந்த மறதிக்கான சட்டமாக இருக்கிறது. எனவே தொழுகைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் எவ்வாறு தொழ வேண்டும் என்று காட்டப்பட்டிருக்கிறதோ அந்த சட்ட திட்டங்களை அறிந்து முழுமையாக நிறைவேற்றுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.